கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழிலில் சிறந்த முன்னேற்றங்கள் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உங்கள் புதிய முன்னேற்றங்களின் மீது கவனம் செலுத்துவது அவசியம். குடும்பத்தில் அமைதி நிலவும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் சரியாக கவனித்து செலவு செய்ய வேண்டும். இது பண பிரச்சனையை சுலபமாக கடந்து செல்ல உதவி செய்யும். இன்று செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் உழைப்பினால் அடைந்த வெற்றியில் மகிழுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களின் கடின உழைப்புக்கு இன்று தகுந்த பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்கள் எண்ணத்தை மேலும் விரிவாக்கி புதிய சிந்தனைகளையும் முயற்சிகளையும் தொடங்குங்கள். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சிறிய தகராறு ஏற்படக்கூடும். மௌனமாக இருந்தால் அது தானாகவே சரியாகிவிடும். உங்கள் வாழ்க்கையின் பல தளங்களில் பல சிறந்த முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். உடல்நிலையை சரியாக கவனித்துக் கொள்ளவும். குடும்ப உறவுகளை அனுசரித்துச் செல்லவும். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் இன்று நன்மைகளை தரும். உங்களின் திறமைகள் அனைவரின் கவனத்தை ஈர்ப்பது எதையும் தைரியம் மற்றும் நம்பிக்கையுடன் அணுக உதவும். உங்கள் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, நேர்மையான உழைப்பினால் இன்று நீங்கள் பெரிய வெற்றியை அடைவீர்கள். மனம் தெளிவாக இருக்கும். புதிய திட்டங்களைத் தொடங்க இது நல்ல நேரம். தொழிலில் மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் சில குடும்பத் தகராறுகள் ஏற்படக்கூடும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் அல்லது வேலைகளில் உங்களைப் பற்றி நல்ல கருத்துக்கள் உருவாகும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவார்கள். அதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் வளர்ச்சியடைந்து உங்கள் முயற்சிக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஆனால் உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்வது நல்ல பலனை தரும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் சிறு சிக்கல்களை சரிசெய்யவும் மன அழுத்தம் தவிர்க்கவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் உழைப்பிற்கான வெற்றி இன்று கைகூடும். மனதை தெளிவாக வைத்து பிரச்சனைகளை சமாளிக்கவும். தொழிலில் வளர்ச்சி தொடங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை காக்க முயற்சிக்கவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மனதிற்கு நிம்மதியான சூழல் உருவாக்குங்கள். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையுடன் ஈடுபடுங்கள். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்க வாய்ப்பு கிடைக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே மனதை அமைதியாக வைத்து செயல்படுங்கள். புதிய சவால்களை பயமின்றி எதிர்கொள்ளுங்கள். தொழிலில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். மகிழ்ச்சியான சூழலில் செயல்படுங்கள். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்துடன் ஒற்றுமையாக நேரம் செலவிடலாம். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் வெற்றியடைய உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதால் சந்தோஷமான சூழல் உருவாகும். மனதை தெளிவாக வைத்து செயல்படுங்கள். சவால்களை சிரித்து முகத்துடன் எதிர்கொள்ளுங்கள்.